இது அதுலேயே வந்து பேபி சைஸஸ், சின்ன சைஸ் பார்த்தீங்களா, 1 இயர் 2 இயர்க்கு போடுற மாதிரி சைஸஸ்ஸு, கட்டிங் டிசைன்ஸ் இது.
ம்.
அதே மாதிரி சின்ன திக்கா மீடியம் இருக்குது, எனாமல் இல்லாதது இருக்குது. நெக்லஸ், வங்கி, ஆரம், சுட்டி, டாலர் மட்டும் இருக்க மாதிரி ஜிமிக்கி அண்ட் ஜடைக்கு வைக்கிற டாலர்ஸு. ப்ளஸ் இந்த மாதிரி மிங்கிள் மேட்ச் கூட பண்ணி தருவோம்.
என்ன கலெக்ஷன்னா?
கொரியன் கொரியன் பிரேஸ்லெட்ஸும் பாருங்க.
ம்.
இது வந்து ஏடி ஸ்டோன் டிசைன்ஸு, இதுவும் சூப்பராக இருக்கும், எல்லாருமே போட்டுக்கலாம். நான் போட்டு காட்டுறேன். இது மாதிரி எல்லாம் சின்ன ஸ்லிம்மாக இருக்கவங்களும் போடலாம், என்னோட ஃபேட்டாக இருக்கவங்களுக்கும் போட்டுக்கலாம். இந்த இப்போ வந்திருக்க rose gold with stone design, step designs, antique, அதுலேயே நார்மல் டைப் தான் காமிச்சில்லையா உங்களுக்கு, அதுக்கு மேட்ச் பண்ணி போடுற மாதிரி ப்ரைடலுக்கும் போடலாம், நார்மல் மேட்சிங்க்கும் போடலாம்.
ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to RJ corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராசி பிரைடல்ஸ் ஃபேன்சி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா wedding bridal collections, antique collections, emerald கலெக்ஷன்ஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது போக நம்ம ட்ரெஸ்க்கு மேட்சிங்கான ஃபேன்சி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே அவைலபிள்ங்க. அது போக பிராண்டட் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம பியூட்டிஷியன்ஸுக்கு கூட மணப்பெண்களுக்கு தேவையான பொருட்களை வந்து தேடி அலைய வேணாங்க. பெஸ்ட்டான திங்ஸ் வாங்கணுன்னா நம்ம ராசி பிரைடல் ஃபேன்சிக்கே விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க.
உங்க நேம் சொல்லுங்கண்ணா.
அப்பாஸ்
நம்ம ஷாப்ல என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
எல்லா ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்கோம். அப்டேட்டட் டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். வெட்டிங் ஜுவல்லரி வாடகைக்கு விலைக்கு தரோம். ஸ்டெப் காஸ்மெட்டிக்ஸ் மேக்ஸிமம் வச்சுருக்கோம்.
அண்ணா ஹோல்சேல் இருக்காங்கண்ணா நம்ம ஷாப்ல?
ஹோல்சேல் இருக்குது. அவங்க நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்டாக் எடுக்கிறீங்களோ, ஹோல்சேலாக ஸ்டாக் எடுக்கணும், இல்லை நிறையா பேத்துக்கு தரணும், இல்லை ஸ்கூலுக்கு, இல்லை சேல்ஸ்க்கு தனியாக ஷாப் ஆரம்பிக்கிறோம், மாதிரி ஒரு குவான்டிட்டி வேணும் அப்படின்னா, இப்போ காலேஜ் ஸ்டால்ஸு அது இதுன்னு எடுக்கிறாங்கல்ல, குவான்டிட்டி அதிகமாக எடுத்தாங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ். எவ்வளோனா தேவை நீடட் எப்படி இருக்கோ அதுக்கு மாதிரி வேணா போகிறோம். மணப்பெண் அலங்காரம் ப்ளஸ் எந்த ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ் அதுக்கானாலும் வாடகைக்கு தரோம். ஜுவல்லரி எல்லாமே ஆல் டைப்ஸ் செப்பரேட்டாகவும் தருவோம், ஃபுல்லாகவும் தருவோம். உங்களுக்கு எந்த மாதிரி டைப் உங்கள் ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
அண்ணா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
ஓ பார்க்கலாமே, வாங்க. இந்த ஜுவல் வந்து விலைக்கு தரோம், வாடகைக்கு தரோம். பாருங்கள், நிறைய கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வச்சுருக்கோம். பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் பாருங்கள். இங்கே கூட இருக்குது, இங்கே கூட டிஸ்பிளேல வச்சுருக்கோம். இன்னும் இது மாதிரி நிறைய அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் நிறையா உள்ளே வச்சுருக்கோம், ஸ்டாக்லேயும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரெண்ட்லேயும் தரோம். ரெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல் ஜுவல்ஸ். இது ஃபுல் ஜுவல், ஒரு பிரைடோட கல்யாண பொண்ணோட ஜுவல்லரி. ஒட்டியானம், நெக்லஸ், வங்கி, ஆரம், சுட்டி, டாலர் மட்டும் இருக்க மாதிரி ஜிமிக்கி அண்ட் ஜடைக்கு வைக்கிற டாலர்ஸு.
இது மாதிரி நிறையா டிசைன்ஸ், நல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டிசைன் வச்சுருக்கோம். இதில் செப்பரேட்டாக உங்களுக்கு பெரிய சோக்கர்ஸ் இந்த மாதிரி மிங்கிள் மேட்ச் கூட பண்ணி தருவோம், மிக்ஸ் மேட்ச் பண்ணி தருவோம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இல்லை சோக்கர் மட்டும் போதும் அப்படின்னா தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு இதன் தனித்தனியாக உங்களுக்கு என்ன ஜுவல் வேணுமோ அதை நீங்கள் செப்பரேட்டாக கூட நீங்கள் ரெண்ட் பண்ணிக்கலாம். ரெண்ட்டுக்கும் இருக்குது, இதே ஸ்டைலில் ரேட்டுக்கும் வச்சுருக்கோம், அதுவும் நீங்கள் பார்க்கலாம். இதில் எல்லா டைப் கலர்ஸும் இருக்குது. கோல்டு கலர்ஸ் இருக்குது. இப்போ நியூவாக வந்திருக்க dark colour stones, pink stones, violet stones, average என்ன பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாம் யூனிக் கலெக்ஷன்ஸ், குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் போடலாம். நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம். இது மாதிரி நிறைய மேட்சிங், ட்ரெஸ் மேட்சிங், என்னென்ன ட்ரெஸ் மேட்சிங்னா அந்த கலர் இருக்குது.
ம்.
அதுலேயே வந்து ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிசைனு. இதுலேயே உங்களுக்கு ட்ரெஸ் மேட்சிங் கலர்ஸு, அதில் பேர்ல்ஸ், பேர்ல் சோக்கர்ஸ், எல்லா டிசைனும் இருக்குது.
ம். ம்.
அதுலேயே ஆன்டிக்ல இன்னும் எக்ஸஸ் கலர்ஸ் இதில் இருக்குது பாருங்கள்.
ம்.
Finger rings, oxidise white stone designs, grey stone designs இருக்குது. அதுலேயே வந்து antique stones, silver diamond styles, இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பாருங்கள், நிறையா டிஸ்பிளேல இருக்குது. ஃபுல்லாக அந்த லென்ஸ் ஃபுல்லாக எல்லாமே ரிங்ஸ் தான் பாருங்கள்.
இது என்ன கலெக்ஷன்னா? ம்.
கொரியன் பிரேஸ்லெட்ஸும் இல்லை நிறையா டைப்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இது இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும். போட்டிங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் தான், எல்லாருமே போட்டுக்கலாம். எவ்வளோ ஸ்லிம்மாக இருந்தாலும் போட்டுக்கலாம், எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம். எல்லா ஷேட்ஸும் இருக்கும் அதுலேயும். சில்வரு, ஆன்டிக்கு, இந்த ஏடி ஸ்டோன் டிசைன்ஸு, இதுவும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே போட்டுக்கலாம். நான் போட்டு காட்டுறேன். இது மாதிரி எல்லாம் சின்ன ஸ்லிம்மாக இருக்கவங்களும் போடலாம், என்னோட ஃபேட்டாக இருக்கவங்களுக்கும் போட்டுக்கலாம் இந்த டிசைன். கிட்ஸ், அதாவது ஸ்லிம் ஸ்டைல்ஸ்க்கு இது. ஜிம்கா கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரோஸ் கோல்டு, இப்போ வந்திருக்க rose gold with stone design, step designs, antique, அதுலேயே நார்மல் டைப்டு, மேட் பிளாக், இது ஆன்டிக்கில் வந்து பேர்ல் டிசைன்டு. அதுலேயே பாருங்கள் ஸ்டெட்ஸும் இருக்குது, பிக் ஸ்டெட்ஸ் இருக்குது. இதே மாதிரி ஸ்மால் சைஸும் இருக்குது, இதோட பிக்கர் சைஸும் இருக்குது. அதில் மேட்சிங்ஸ் இருக்குது, எல்லா கலர் மேட்சிங்ஸ் இருக்கும். உங்கள் ட்ரெஸ் என்ன கலரோ அந்த கலருக்கு எல்லா கலரும், normal colour, pastel colours, matte colours எல்லாமே. இது வந்து அதுலேயே ஹேங்கிங் டைப்ஸு, ஹேங்கிங்கில் எல்லா அதே மாதிரி எல்லா கலர்ஸும் இருக்கும். ரோஸ் கோல்டு இருக்குது, ஆன்டிக் பிளாக் இருக்குது, rose gold, antique black, antique red, full antique, kundan diamond, enamel typed. இது பார்த்தீங்கன்னா பிக்கர் சைஸ் வித் இருந்ததுன்னா ராம்லீலா ஸ்டைல். இது இந்த மாதிரி கலர்ஸும் இருக்குது, டைப்ஸும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து உங்கள் ட்ரெஸ் மேட்ச் கொண்டு வந்தீங்கன்னா அது மேட்ச் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு. Golden shades, full bright gold, bright gold.
இதில் அதே மாதிரி குட்டி சைஸ்லேருந்து எவ்வளோ பெரிய சைஸ் வேணாலும் கிடைக்கும். சின்ன சைஸ்லேருந்தே கிடைக்கும். குழந்தைங்க போடுற மாதிரி, பெரியவங்க போடுற மாதிரி எல்லாருக்குமே எது சைஸஸ் இருக்குது. நல்லா ரேட்டும் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் நம்மக்கிட்ட. இப்போ ஜுவல்லரி காமிச்சு இல்லையா உங்களுக்கு, அதுக்கு மேட்ச் பண்ணி போடுற மாதிரி ப்ரைடலுக்கும் போடலாம், நார்மல் மேட்சிங்க்கும் போடலாம். டல் டிசைன், குந்தன் ஒர்க்கு. இதில் வந்து மேக்ஸிமம் ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸாக வரும். எல்லாத்துக்குமே ரெட் அண்ட் க்ரீன் தான் இருக்கும். ஜுவல்லரியும் அப்படி தான் இருக்கும். பேங்கிள்ஸு இது சம்மந்தப்பட்ட எல்லாமே இப்படி தான் இருக்கும். இதோட ஸ்டெட்ஸு, ஜிமிக்கீஸ் எல்லாமே இது ரெட் அண்ட் க்ரீன் மட்டும் தான் இருக்கும். அதில் கலர்ஸ் வராது. கலர்ஸ் வந்து இந்த ஸ்டைல் இப்போ நியூவாக கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் சொல்லிட்டு இதில் வந்து 100 கலர்ஸ் பக்கம் இருக்குது. ஒன் பேபி சைஸ்லேருந்து மேக்ஸிமம் சைஸ் வேறு இருக்குது. கோல்டு அண்ட் சில்வர் செப்பரேட்டாக gold, silver, black metal, flower design, full gold stones நிறையா டைப் இருக்குது பாருங்கள். இது ஒரு டைப்பு. அதுலேயே கொஞ்சம் ப்ராடான ஸ்டைல், அகலமானது. அதில் செட்டு மாதிரி செட் பண்ணியும் தருவோம், செட்டாகவும் இருக்குது. இது ஒரு ஸ்டைல். இது broad stones, big stones, leaf stones நிறையா டைப் வச்சுருக்கோம். எல்லாமே சீப் ரேட் தான், ஹோல்சேல் ரேட் தான் உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம். இப்போ இருக்கிற நியூ ட்ரெண்டில் இருக்க கவரிங் பேங்கிள் நல்ல டிசைன், கச ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. கச டிசைன்ஸ், கேரளா ஸ்டைல்ஸு, இந்த பழைய நெலி ஸ்டைல் ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ம்.
அதில் பிளைன் கோல்டு டிசைன்ஸ், இது ஸ்டோன் கட்டிங் டிசைன்ஸ், இது எனாமல்லே தின் டிசைன் இருக்குது.
ஆமா. ஆ. ம்.
இது பாருங்கள், இது கட்டிங் கேப் டிசைன், கல் வச்ச மாதிரி மாடர்ன் டைப். இது இதெல்லாம் இப்போது கோல்டில் டிசைன் பண்ணுற ஆன்டிக் ஸ்டைல்ஸ் சொல்லுவாங்க. அதோட சேர்ந்த டிசைன்ஸ் அதெல்லாமே நிறையா வெரைட்டி இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒர்க், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒர்க் இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஒர்க் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதோட கலெக்ஷன்ஸும் கட்டிங்ஸ் பாருங்கள். இது அதுலேயே வந்து பேபி சைஸஸ், சின்ன சைஸ் பார்த்தீங்களா, 1 இயர் 2 இயர்க்கு போடுற மாதிரி சைஸஸ்ஸு. இது ஒரு 5-6 இயர்ஸ் அந்த மாதிரி.
ம்.
இது ஒரு 10 இயர்ஸ்க்கு வர மாதிரி. அதில் ஆல் சைஸஸ் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லா சைஸுமே இருக்குது. நல்லா அட்ராக்டிவ் டிசைன்ஸ் நிறையா இருக்கும். இல்லை flower design, antique design, jewel மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நம்ம தவிர யாருக்கும் தெரியாது. நம்ம சொன்னால் தான் மற்றவங்களுக்கு அது கோல்டு இல்லைங்கிறது அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஃபியூஸ் மாடலில் ரஃப் யூஸ் மாடல் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ம்.
நம்ம கேரண்டியும் தரோம். அதில் 6 months 1 year guarantee தரோம். இதில் அதே மாதிரி எல்லா கட்டிங் ஒர்க்ஸும் இருக்குது பாருங்கள். இது கட்டிங் டிசைன்ஸ் இது.
ம்.
அதே மாதிரி தின்னு, திக்கு, மீடியம் எல்லா இதுவும் இருக்குது. எனாமல் இருக்குது, எனாமல் இல்லாதது இருக்குது, எல்லா டைப்பும் இருக்குது பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி எல்லா சைஸும் இருக்குது, எல்லா டைப் கலெக்ஷனும் இருக்குது பாருங்கள். எல்லா சைஸ்க்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் பேபி சைஸ்லேருந்து கலெக்ஷன் இருக்குது, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இது பாருங்கள் ரவுண்ட் கிளிப்ஸு, அதாவது மாடர்ன் கிளிப்பில் இப்போது ட்ரெண்டி டிசைன் தான். Round, white stones, colour stones, எல்லா கலரும் இருக்குது. அதே இந்த மாதிரி மேட்சிங்ஸ் எல்லாமே இருக்குது. மேட்சிங் கலர்ஸ் Green, blue, maroon, dark green, ink blue, Pepsi blue, dark orange colour. இது மாதிரி இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஷேப்ஸும் இருக்குது உங்களுக்கு. Star design. அதே பார்த்தீங்கன்னா இது இப்போது ட்ரெடிஷ்னல் டிசைன். இது அதே மாதிரி கிளிப் டைப் தான். நான் ஹுக்கிங் டைப்பில் ஹாஃப் ஜடை வேறு போடலாம். ட்ரெண்டி கலெக்ஷன். இதுலேயே வந்து சென்டர் கிளிப்ஸு, சென்டர் மட்டும் இருக்கிற மாதிரி. இல்லை இப்போ மேட்டில் சிம்பிள் டெம்பிள் லக்ஷ்மி கிளிப்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸ் இன்னும் இது மாதிரி நிறையா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டைப் ஸ்டோன்ஸ், பேர்ல்ஸ், இதுலேயும் அதே மாதிரி blue colour, pastel, pastel pink, pastel violet, bright pink, sky blue, dark blue. இதில் ஷேப்ஸு குட்டி, பெருசு, மீடியம் பாருங்கள். மல்டி கலர், மினி ஸ்டோன்ஸில் கலர்ஸ், நெயில் பாலிஷஸ் பாருங்கள். ஆல் கலர்ஸ், என்னென்ன மேக்ஸிமம் கலர்ஸ் வரும். இதில் வந்து டோட்டலாக 100 கலர்ஸ் மேலே கலர்ஸ் இருக்குது இதில். இது ஒரு டைப்பு. அதிலே வந்து அந்த கேஸ் ஒரு டைப் பாட்டில் இருக்குது. ரெண்டு டைப் பாட்டில். பிராண்ட் தான், இன்சைடுங்கிற பிராண்டில் நல்ல குவாலிட்டி, லாங் டைம் இருக்கும். வாட்டர் ப்ரூஃபோட matte colour, shine colour, pastel colour எல்லாமே, ஜிக்னா டைப் எல்லா டைப்புமே இருக்குது. இதில் மஃப்தா பின் எல்லா கலரும் இருக்குது. மஃப்தா மேட்சிங், எல்லா டைப் மேட்சிங், பெரிய சைஸு, சின்ன சைஸு, ஃப்ளவர் டிசைன், ப்ளைனில் சின்னது, பிரிண்டட் டிசைன்ஸு, பிரிண்டட் ஒர்க்கு. இதுவும் உங்களுக்கு மேட்சிங் தான். மஃப்தாக்கு மேட்ச் ஆகும், ஷால்க்கு, மஃப்தாக்கு, சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸ்டோன்ஸில் ரோஸ் கோல்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. Gold collection, multi stones, silver, rainbow stones. இதில் நிறையா ஷேட்ஸ் இருக்குது. மல்டி ஷேட், ரெட் ஷேட். இதில் வந்து சின்ன குட்டி ஸ்டோன்ஸும் ஃபிட்டிங் ஸ்டோன்ஸு, வித் செயின்ஸ் வர மாதிரி. இதை நீங்கள் கோட் பின்னாக யூஸ் பண்ணலாம், சாரி பின்னாக யூஸ் பண்ணலாம், மஃப்தா பின்னாக யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸ் தான். மல்டி பர்பஸ் எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுக்கு, சேர்வானிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா மஃப்தாக்கு, சாரீஸ்க்கு டபுள் பின்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்து டபுள் பின்னாக வேணும்னா இதே டபுள் பின் எடுத்து சைடில் நடு செயின் போட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். இது க்ரன்ச்சீஸ் பேண்ட் இப்போ நியூவாக வந்திருக்கு ட்ரெண்டி.
ம்.
எல்லாம் காலேஜ் பொண்ணுங்க பொண்ணுங்க எல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் போடுவாங்க. Crunchy different mixing colour, poly tail style, tail தொங்குற மாதிரி. இதுலேயும் உங்களுக்கு பிளைன் கலர்ஸ் நிறையா 100 ஆஃப் கலர்ஸ் இருக்குது. பிரிண்ட்லேயும் அதே மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இது வந்து செல்ஃப் பிரிண்ட்ஸு, ஒயிட் ப்ளஸ் அதுலேயும் நிறையா இருக்குது. இது வந்து பெரிய பெரிய எலாஸ்டிக், நிறையா க்ரன்ச் இருக்க மாதிரி க்ரன்ச்சிஸ். இதான் நிறைய கலர்ஸ் இங்கே வச்சுருக்கோம். இது மாதிரி நிறையா கலர்ஸ், நிறைய பாக்ஸஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். Stone catch clips, metal, silver, அதுலேயே வந்து பெரிய சைஸ் ஃபுல் ஹேர் பிடிக்கிற மாதிரி பட்டர்ஃப்ளை, ஸ்டார், வந்து ஸ்டார் ஷேப், இந்த மாதிரி நிறைய ஷேப்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இந்த பாக்ஸஸில் இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்டைல்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து எல்லோ செட்டு, அதாவது எல்லோ ஃபங்க்ஷன், மஞ்சள் ஃபங்க்ஷனுக்கு, மஞ்சா ஃபங்க்ஷன், மஞ்சள் ஃபங்க்ஷன், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு வாங்குவாங்க. Yellow colour set, full set, ஒரு ஜுவல்க்கு போடுற மாதிரி எல்லாமே இருக்குது. ஒட்டியானம், வங்கி, சுட்டி, கம்மல், ஆரம், நெக்லஸ் எல்லாமே இப்படி ஃபுல் செட்டு. அதில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ் மேட்சிங் போடுற மாதிரினா ட்ரெஸ் மேட்சிங் கலர்ஸும் வச்சுருக்கோம். மிக்சிங் கலர்ஸ் இருக்குது, ரெட் ப்ளஸ் இருக்குது, பிங்க் ப்ளஸ் இருக்குது. இந்த எல்லோலேயே இது ஒரு டிசைன் எக்ஸ்ட்ரா, அதே மாதிரி மல்டிலே இது ஒரு டிசைன். இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன் இந்த பஞ்ச் ஃபுல்லாக டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸாக இருக்குது.
அண்ணா, நம்ம ஷாப் லொக்கேஷன் சொல்லுங்கண்ணா.
ஷாப் லொக்கேஷன் டவுன் ஹால், போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு கேட் இருக்குது. நம்ம ஹெச்எம்ஆர் பிரியாணிக்கு ஆப்போசிட்டில் ஒரு கேட் இருக்குது. HMR biryani back gate, front gate வந்து போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. bhura Market, Bhura மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக லாஸ்ட் வந்தீங்கன்னா க்ரீன் கலரில் Rasi Bridal Fancy collections கடையில் பார்த்தீங்க. இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி RJ corner பார்த்து நீங்கள் வரவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இன்னும் உங்களுக்கு காத்திருக்கு. கண்டிப்பாக வாங்க, பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க. அஃபோர்டபுளாக நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம் வாங்க.